Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸை மதுரை மாநகராட்சி பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் விஞ்ஞானிகளின் முகமூடிகளை அணிந்து வரவேற்றனர். மேலும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் பத்திரமாக பூமிக்கு திரும்புவதை LED திரை மூலமாக மாணவ மாணவிகள் கண்டுகளிக்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன.
சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் பூமியை நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளனர். 9 மாதங்களுக்கு மேலாக விண்வெளியில் சிக்கியிருந்த அவர்களை மீட்க எலான் மஸ்க் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த விண்கலத்தில் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட 4 பேர் பூமிக்கு புறப்பட்டுள்ளனர். 17 மணி நேர பயணத்திற்கு பின் அவர்கள் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இந்திய நேரப்படி புதன்கிழமை அதிகாலை 3:27 மணிக்கு தரையிறங்குவார்கள் என்று நாசா தெரிவித்துள்ளது.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.